இன்னைக்கு சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கோம், அவ்வளோ டேஸ்டா இருக்கு. இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு இதை கொடுப்போம். யாரு சின்ன பொண்ணு கால் பண்றா, என்னன்னு கேட்போம்.
அக்கா, உங்களை குழுவில் கூப்பிடுறாங்க, சீக்கிரம் வருவீங்களாம்.
சரிடி, கொஞ்ச நேரம் சமாளிச்சுட்டு இரு. இப்பதான் அவளுக்கு பிரியாணி பண்ணேன், டேஸ்டா வேற இருக்குடி. நான் எடுத்து கொடுத்துட்டு வரேன், இல்லைன்னா அடிச்சு பாழுக.
ஆ சரிக்கா, சீக்கிரம் முடிச்சுட்டு வாங்க. பிரியாணி வேறயா, இப்போன்னு பார்த்து குழு வச்சிருக்கா.
சரிடி சின்ன பொண்ணு, இந்த வந்துடுறேன். பிரியாணி எதுவும் எடுத்துட்டு வரவாடி?
வேணாக்கா, இங்கே வந்தால் எல்லாரும் வாங்கிப்பாளுக. நீங்கள் வீட்டிலே வைங்க, நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரிடி. ஏண்டி ஃபோன் தானே பாக்குறீங்க, அவ்வளோ கத்து கத்திக்கிட்டு இருக்கீங்க, கிச்சன் வரைக்கும் கேக்குது நீங்க கத்துறது. சும்மாமா ஃபோன் பார்த்து வைப் பண்ணிட்டு இருந்தோம். வைபா எது செருப்ப? சும்மாதாம்மா பாட்டு கேட்டிருந்தோம். சரி சரி, ரெண்டு பேருக்கும் பிரியாணி பண்ணி வச்சிருக்கேன், அடிச்சுக்கிறாம சாப்பிடுங்க சரியா? பிரியாணியா? சரிம்மா. ஹை பிரியாணி. நான் அந்த குழு வரைக்கும் போயிட்டு வரேன். எதுவும் சண்டையும் போட்டுக்காம எதுவும் பண்ணிக்காம சாப்பிட்டு வருங்க. சரிம்மா. சரி, நமக்கு பசிக்குது, நம்ம போய் பிரியாணி சாப்பிடுவோம். சோனி, உனக்கு பசிக்குதாடி? பிரியாணி எடுத்துட்டு வரவா? இல்லை வேணாண்டி, நீ சாப்பிடு, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். அதுக்கு நீ என்னோடதையும் சேர்த்து தின்றாத, வையி, நானும் வருவேன். சரி சரி. சூப்பரா இருக்கே பார்க்கவே பிரியாணி. ஒரு டேஸ்ட் பண்ணிடுவோம். சத்யா, உனக்கு மட்டும் இவ்வளோ பீஸா? இரு, நானும் போய் எடுத்துட்டு வரேன் பிளேட்ல. ஏண்டி சத்யா, பிரியாணியில எனக்கு பீஸே இல்லை, எல்லா பீஸையும் நீயே எடுத்துக்கிட்ட, நான் எதை சாப்பிடுவேனா? நீ என்னத்தையோ சாப்பிடு, எனக்கு என்ன? எனக்கு எங்கடி பீஸு? ஆளு மூஞ்சியும் பாரு, எல்லா பீஸையும் எடுத்து தின்ற. ஈ வலிக்குது, எர்ரி தலையில இருந்து கைக்க. சோனி, முடிய விரியா இல்லையா? எனக்கு வலிக்குது. எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்கு. எனக்கு சிக்கன் பீஸ் இப்ப வேணும், நீ வந்து தரியா தர மாட்டியா? தர முடியாது போ, என்ன பண்றியோ பண்ணிக்க. தாடி உங்கள் என்ன அடிச்சு போடுவேன் அப்படியே. ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க இங்க? அம்மா, இவதாம்மா எனக்கு சிக்கன் பீஸே தரலமா. அம்மா, நான் இருந்ததான் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இவ தான் முடிய பிடிச்சி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா, விட சொல்லு. இப்ப ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்துறீங்களா இல்ல ரெண்டு பேரும் விளக்கமாத்த அடி வாங்குறீங்களாடி? இவளை பீஸ் கொடுக்க சொல்லுங்கம்மா, அப்பதான் முடிய விடுவேன். நான் விளக்கமாத்த எடுத்தாதான் இப்ப ரெண்டு பேரும் சரிப்பட்டு வருவீங்க. சண்டையை நிறுத்த போறீங்களா இல்லையாடி? போய் உட்கார்ந்து அவங்கவுங்க தட்டுல இருக்கதை மட்டும் சாப்பிடுங்க. அம்மா, எனக்கு பீஸ் வந்தே ஆகணுமா. இரு பாக்குறேன் போய். ரெண்டு பேரையும் தனியா விட்டுட்டு போனது பெரிய பிரச்சனையா போயிடுச்சு. மக்களே, இந்த மாதிரி சம்பவம் உங்க வீட்லயும் நடக்குதா? அதுக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.